இன்று இலங்கை பாராளுமன்றத்துக்கான தேர்தலில் நாடு முழுவதும் வாக்களிப்பு இடம்பெறுகிறது. நான் எங்களுடைய இல்லத்துக்கு பக்கத்திலே இருக்கின்ற வாக்களிப்பு நிலையத்தில் வாக்களிப்பு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. நாங்கள் எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக, தமிழ் மக்களுடைய தேசத்தின் விடுதலைக்காக நாங்கள் இந்த தேர்தலிலும் இந்த பொது தேர்தலிலே பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினர்களை எங்கள் விடுதலைக்காக வாக்களிப்பதற்காக நாங்கள் இப்பொழுது வாக்களித்துவிட்டு நானும் எனது குடும்பத்தினரும் அவர்கள் விரும்பியவாறு வாக்களித்துவிட்டு நாங்கள் வந்திருக்கின்றோம். எங்களுடைய இனத்தின் விடுதலைக்கு எதிர்காலத்தில் கூட இருக்கின்ற பாராளுமன்றத்திலும் நிச்சயமாக எங்கள் இனத்தின் விடுதலைக்காக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள், எங்கள் கட்சியின் சார்பிலே, தமிழரசு கட்சியின் சார்பிலே தெரிவு செய்யப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும், தமிழ் பிரதேசத்திலே தெரிவு செய்யப்படுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளும் ஒற்றுமைதான் மிகவும் முக்கியம். அதுதான் எங்களுக்கு பலம். எல்லோரும் ஒன்றுபட்டு எங்கள் இனத்தின், எங்கள் தேசத்தின் தமிழர்களுடைய விடுதலையை பெறுவதற்கு உழைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் காலை வணக்கம். 2024 பொது தேர்தல் இப்பொழுது அதிகாலையிலே குடத்தனை பாடசாலையிலே என்னுடைய வாக்கை அளித்திருக்கிறேன். மக்கள் அனைவரும் வீடுகளிலிருந்து வெளியே வந்து மழை வருவதற்கு முன்னதாக உங்களுடைய வாக்குச்சாவடிகளுக்கு சென்று உங்களுடைய வாக்குகளை அளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
வாக்களிப்பு காலையில் சில இடங்களில் கொஞ்சம் அந்த இடங்களிலுமே ஒரு 10-11 மணிக்கு பிறகு ஒரு சுறுசுறுப்பான வாக்களிப்பு நடக்கும். ஆக குறைந்த ஒரு 60-65 வீதமான வாக்குகளுக்கு கூடுதலாக விழும் என்று நம்புகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் காலையிலே கரவெட்டி துன்னாலையில் இருக்கக்கூடிய துன்னாலை காசிநாதர் வித்தியாலயத்தில் என்னுடைய வாக்குகளை நான் செலுத்தி இருக்கின்றேன். மக்கள் மிகவும் ஆர்வமாக இன்று இந்த வாக்களிப்பிலே கலந்து கொள்ள தொடங்கி இருக்கிறார்கள். இந்த தேர்தல் ஒரு பெரும் மாற்றத்தை தமிழ் தேசத்திலே ஏற்படுத்துகின்ற ஒரு தேர்தலாக இருக்கும் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கிறது. கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் அதிகூடிய விருப்ப வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார். அத்தோடு வடகிழக்கிலே குறைந்தது 15 ஆசனங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு, இது எங்களுக்குரிய எதிர்பார்ப்பு மட்டுமல்ல, மக்களுக்குரிய எதிர்பார்ப்பாகவும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கின்றது. அந்த எதிர்பார்ப்பு மக்களுடைய எதிர்கால அரசியல் கனவுகளை நனவாக்குவதற்கான ஒரு அடித்தளமாக அமையும் என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையிலே எல்லோரும் காலையிலேயே சென்று வாக்குகளை வழங்கி தமிழ் மக்களுடைய எதிர்காலத்திற்கான அந்த வாசல்படியை திறப்பதற்குரிய அந்த பணிகளை செய்யுமாறு அன்பாக எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
காலையிலேயே வாக்களிப்பு விறுவிறுப்பாக ஆரம்பித்திருக்கிறது. நாங்கள் நம்புகிறோம், வடக்கு கிழக்கு முழுமையாக ஒன்றுபட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் கூட்டமைப்பாக களத்தில் இருக்கிற பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றி முழுமையாக கிடைக்கும் என்கிற மிகப்பெரிய நம்பிக்கை, எதிர்பார்ப்பு எங்களிடம் இருக்கிறது. மக்களிடம் நீங்கள் அனைவரும் காலையிலேயே சென்று உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
இன்று என்னுடைய ஜனநாயக கடமையை முடித்துவிட்டு வந்திருக்கிறோம். மக்களோடு மக்களாக இருந்து மக்கள் சொல்லும் செய்திக்கு காத்திருக்கிறோம்.
வணக்கம். நான் இளங்கோவன். இன்று காலை மகாஜனா கல்லூரியில் எனது வாக்கை அளிப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். தமிழரசு கட்சிக்காக. தமிழ் மக்களுடைய ஒற்றுமையை கருத்தில் கொண்டு அனைவரும் தமிழரசு கட்சிக்கு உங்களுடைய வாக்குகளை போட வேண்டும் என்றும், உங்களுக்கு விருப்பமான விரும்பியவர்களுக்கு விருப்ப வாக்கையும் போட வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்படியே எங்களை அமோகமான வெற்றியுடன் பாராளுமன்றம் அனுப்பும்படி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
எனது வாக்களிப்பை நிறைவேற்றியுள்ளேன். வெற்றி வாய்ப்பை நம்பிக்கையுடன் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். குழப்பமான மனநிலையில் இருக்கிற மக்களை ஒன்றிணைத்து ஒற்றுமையாக அழைத்து செல்லக்கூடிய தலைவர்களை இந்த தேர்தலில் மக்கள் தேர்தலில் தேர்ந்தெடுப்பதற்கு தமது வாக்குகளை பயன்படுத்துவார்கள் என்று முழு நம்பிக்கையுடன் இருக்கிறேன்.
வணக்கம். நான் தேசிய மக்கள் சக்தியின் முதன்மை வேட்பாளர் இளங்குமரன். இன்று எடுத்துக்கொண்டால் இதுவரை காலம் நடைபெற்ற தேர்தல்களை விட சென்ற வருடம் ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு இலங்கையில் பாரியதொரு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் இந்த நாட்டில் ஏற்பட்ட புரட்சி என்று சொல்கிறோம். வாக்குகளால் இந்த நாட்டில் ஒரு புரட்சி ஒன்று ஏற்பட்டிருக்கு. அதற்கு பிறகு இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு 14ஆம் திகதி பாராளுமன்ற தேர்தல். இதுவரை காலமும் நடைபெற்ற பாராளுமன்றம் என்பது வித்தியாசமான தேர்தலாக இருந்தது. ஆனால் இந்த முறை பாரியதொரு மாற்றத்திற்காக மக்கள் அணி திரண்டு கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் என்னை பொறுத்தவரைக்கும் இன்று யாழ்ப்பாணத்தில் வசித்து வருகிறேன். ஆனால் சொந்த இடமான உசனை பிறப்பிடமாக கொண்டுள்ளேன். உசனை பிறப்பிடமாக கொண்டிருந்ததன் காரணமாக நான் எனது வாக்குகளையும் எனது கிராம மட்டத்திலேயே வைத்திருக்கின்றேன். கண்டிப்பாக எனது கிராமத்தில் எமது எதிர்பார்ப்பும் கிராம மட்டம், எமது எதிர்பார்ப்பும் கிராம மட்ட அபிவிருத்தி தான். அன்றத்தோழரின் எதிர்பார்ப்பும் கிராம மட்டம். அதே நேரம் இன்று யாழ் மாவட்டம் என்பது இதுவரை காலமும் யுத்தத்திற்கு பிறகு செயலிழந்து கொண்டிருக்கிறது. எமது எதிர்பார்ப்பு யாழ் நகரமானது யுத்தத்தில் தமிழ் மக்கள் பல உயிர்களை இழந்திருக்கிறார்கள். அதே நேரம் இன்று எடுத்துக்கொண்டால் போதைப் பொருட்களுக்கு இலக்காகி எமது இளைஞர்கள் பலர் சீரழிந்து சின்னாபின்னமாகிக் கொண்டிருக்கிறார். அதனை பொறுத்து எமது பாராளுமன்ற உறுப்பினராக நாங்கள் தெரிவு செய்யும் கண்டிப்பாக இந்த மக்கள், தமிழ் மக்கள் கண்டிப்பாக உண்மையின் பக்கம் எம்மை பாரிய உறுப்பினர்களை தெரிவு செய்து அனுப்புவார்கள் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஏனென்றால் தமிழ் மக்கள் என்பது எப்போதும் உண்மையின் பக்கம் நிற்பார்கள். உண்மை என்று தெரிந்தால் யார் என்றாலும் இன்றை கண்டிப்பாக திசை காட்டியுடன் அணிதிரண்டு வருகிறார்கள். அதனால் இந்த முறை தேர்தல் என்பது ஒரு வித்தியாசமானது ஒரு மாற்றத்தை வழிவகுக்கும். அதே நேரம் இலங்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. 2024ஆம் ஆண்டு இந்த தேர்தல் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தல் களத்தில் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன். அந்த நம்பிக்கை ஒன்று இருக்கிறது. அதனால் இதுவரை Parliament என்பது தனிநபருக்கு சொந்தமான பாராளுமன்றமாக இருந்தது. ஆனால் இம்முறை இந்த 2024ஆம் ஆண்டு Parliament என்பது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றோம். எமது பாராளுமன்ற அங்கத்தவர்களுக்கு தெளிவுபடுத்திருக்கிறோம். பாராளுமன்றம் என்பது தனிநபருக்கு சொந்தமானதில்லை. ஏனென்றால் இது ஒரு கூட்டு முயற்சி. அதனால் நாங்கள் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்கும் கிராம மட்டத்தை கட்டியெழுப்புவதற்கும் ஒரு கூட்டு முயற்சி இருக்கிறது. இம்முறை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு போய் யாழ் மாவட்டத்தில் பாரிய அபிவிருத்தியை 5 ஆண்டுகளில் ஏற்படுத்தி இந்த சமுதாயத்தை மாற்றியமைப்போம் என்று திடசங்கமாக பூண்டுகிறோம். அதுக்காக இம்முறை தமிழ் மக்கள் பாரிய ஒரு மாற்றத்துக்காக திசை காட்டியுடன் அணிதிரள்வார் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது எமக்கு.
அங்கே ஓரமான தான் தெரியும். நம்ம கரைக்கு உள்ள ஆத்துக்கரையோ. ஆ.